ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. கடக ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடக ராசிக்கு வந்து இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 8ஆம் வீட்டில் அஷ்டம சனியாக அமர்ந்திருக்கிறார். இந்த அஷ்டம சனியாக இருக்கிறதுனால ஒரு சில குழப்பங்கள் மனசுக்குள்ளேயும் உடம்புலையும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குருவுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 10ஆம் இடமான ஜீவனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த 10லிருந்து குரு பகவான் இந்த வருடத்தில் 1/5/24 அன்று பெயர்ச்சியாகி 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அது ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சனி வந்து இந்த ஆண்டு முழுவதும் அஷ்டம சனியாக இருக்கிறதுனால, அஷ்டம சனினா மனதை குழப்பம், பைத்தியமாகிற மாதிரி ஏற்படும் மனதில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அஷ்டம சனி காலங்களில் பெரிய முடிவுகளோ பெரிய விஷயங்களோ எடுப்பதை நல்லா யோசித்து ரொம்ப நிதானமாக நிறைய பேர்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் எடுப்பாங்க. இந்த அஷ்டம சனி காலத்தில் மனதை பாதி பைத்தியமாக்கிரும்.
மன ரீதியாக முடிவுகள் எடுப்பதிலும் மன ரீதியான சஞ்சலங்களும் மன கோபங்களும் மன எரிச்சல்களும் ஏற்படும். ஆனால் கடக ராசியை சேர்ந்தவங்க இந்த சனியோட தாக்கம் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் சன்னதி போய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டே வந்தால் படிப்படியான முன்னேற்றம், வெற்றிகளை பெற முடியும். அதே போல் குரு வந்து ஆண்டோட பிற்பகுதியில் நன்மையை தர்றார். 11ஆம் வீட்டில் அமர்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். குருவுடைய அந்த பார்வை பலனும் ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்களை, படிப்படியான முன்னேற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேதுவுடைய அமைப்புகளை பார்க்கும்போது பெரிய அளவு ராகு கேதுனால பிரச்சனைகள் இல்லை. 3 மற்றும் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால பெரிய அளவு கெடுதல்கள் இல்லை. ஆனால் இந்த சனினால தான் இந்த ஆண்டு முழுவதும் பிரச்சனைகள் கடகராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால் முதல்ல வந்து ஒரு விஷயங்களை செய்வதற்கு முன்னாடி நல்லா யோசித்து முடிவெடுத்து செய்யணும். யாரையும் நம்பி எதுவும் பெருசாக பேசுவதோ, யாருக்கு உத்தரவாதம் கொடுப்பதோ, இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுப்பதோ தவறு. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனைகள், யாருக்காவது பணம் கொடுக்குறதோ வாங்குறதோ செய்யும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். தோல் ரீதியாக சில சில உபாதைகள், வயிறு ரீதியான சில சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நரம்பு சார்ந்த கோளாறுகளும் ஏற்படும், பதட்டங்கள் ஏற்படும், பயம், வாழ்க்கை சம்பந்தமான குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால் உடல் பலத்தை மனபலத்தையும் தரக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது கடகராசிக்கு நன்மை தரும். கடகராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும், யாரையும் நம்பி இதை ஒப்படைக்கும் போதும் ரொம்ப கவனமாக பொறுமையாக யோசித்து முடிவெடுத்து ஒப்படைக்கணும். கடகராசியை சேர்ந்த பெண்கள் போக்குவரத்துக்குள்ள கவனமாக இருக்கணும். வெளிநபர்களுக்கு, வெளியிடங்களோட யாராவது பேசும்போது சில வில்லங்கங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு சில வீண் வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு சொத்துக்களிலோ வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம் செய்யணும். கடக ராசியை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு ஒரு சில விஷயங்கள் நன்மையாகவும் இருக்குது, ஒரு சில குழப்பங்களும் இருக்குது. அதனால் பதறாமல் நிதானமாக ஒவ்வொரு விஷயங்களும் செய்து கொண்டே இருந்தால் வெற்றியை பெறலாம். கடகராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உடல் பலம் மனபலம் கண்டிப்பாக தேவை. இந்த ஆண்டு முழுவதுமே அஷ்டம சனி இருக்கிறதுனால போக்குவரத்துகளோ வெளியிடங்களுக்கு போகும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது பொருட்களை தொலைப்பதற்கோ ஏதோ ஏமாறுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருப்பது கடகராசிக்கு நன்மையை தரும்.